ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு நாளைக்கு திருவாரூரில் சிவன் ராத்திரி ப்ரோக்ராம் இருக்குது. விடியகாத்தால மூணு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பணும். பாப்பாவை அதனால் சீக்கிரமாகவே குளிக்க வச்சு தூங்க வந்து வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு சப்பாத்தி தக்காளி தொக்குக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நாம் வந்து போகிறது இப்போ தான் திருவாரூர் வந்து ஃபஸ்ட் டைமு. ஃபுட்டெல்லாம் இங்கே கிடைக்குமா என்னங்கிறது சரியாக தெரியல. அதனால் பிள்ளைங்களும் வந்து குழந்தைங்க தான் நிறைய பேர் வராங்க. சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டால் பசிக்கிறப்ப அதையே வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு சப்பாத்தி கொஞ்சம் சேர்த்தியே தான் வந்து சுட்டு எடுத்திருந்தேன். ஒரு ஒரு மணி அப்படிங்கிறப்ப சப்பாத்தி வந்து சுட ஆரம்பித்தாச்சு. என் தங்கச்சி எழுப்பி எல்லாம் தேய்ச்சி கொடுக்க சொல்லியிருந்தேன். தூங்கிக்கிட்டே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. எப்படியும் ஒரு நாற்பது சப்பாத்தி பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ சுட ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். குளித்து ரெடியாகி நம்ம மூணு மணிக்கு வந்து வண்டி ஏறுறதுக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி எல்லாம் சுட்டு எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நாங்களும் வந்து குளித்து ரெடி ஆகிட்டோம். ஒரு ரெண்டரை மணி போல் வாசல்லாம் தெளிச்சு விட்டுட்டு நாங்கள் வந்து வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட வரல. நானும் தங்கச்சி பாப்பா மூணு பேர் தான் வந்து போயிருந்தோம். ஹஸ்பண்டுக்கு வந்து ரெகுலர் வாடகை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. வீட்டிலேருந்து நாங்கள் வந்து ஒரு மூணு மணி போல் பஸ்ஸுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் ஆஜராகி கிளம்புறதுக்கு ஒரு நாலு மணியே ஆயிடுச்சு. போகிற வழியில் இடையில வந்து ஒரு ஆறு மணிக்காட்டம் டீ கடையில் நிறுத்தியிருந்தாங்க. இறங்கி டீ குடிச்சிட்டு மறுபடியும் வந்து ட்ராவலிங் வந்து கண்டினியூ பண்ணியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து வெளியே போய் ஆடுற ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. சலங்கை பூஜைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஆட போகிறா. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது எப்படி ஆடுவா அப்படிங்கிறது. ஒரு பன்னெண்டரை ஒரு மணி போல் நம்ம வந்து மண்டபத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. வந்தோம் இறங்கினோடனே கொஞ்சம் மிஸ் வந்து வார்மப்லாம் கொடுத்து பிள்ளைங்களுக்கு வந்து ரிஹர்சல் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. பாப்பாங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு டு ஒம்பது ஸ்லாட் தான் வந்து ஆடுறதுக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதனால் ஒரு நாலரை அஞ்சு மணி போல் மேக்கப் போட வந்து ஆரம்பித்தாச்சு. என் தங்கச்சி மண்டபத்துக்கு வந்து படுத்தோடனே தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு ஆறு மணி போல் பிள்ளைங்க எல்லாருமே வந்து நீட்டாக ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு வந்து ஒரு ஏழு மணி போல் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு இந்த பரதநாட்டிய லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். கோயில் வந்து இப்போ நான் வந்து இப்போ தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு, பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. லைட் செட்டிங்ஸ் எல்லாம் சிவன் ராத்திரிக்கு வந்து சூப்பராக டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஆட வேண்டிய பேட்ச் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பாப்பாங்க முழுசாக வந்து ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் மேம் கூட மட்டும்தான் இருப்பாங்க. பேரண்ட்ஸ் எங்கள் கொட்டை வந்து வரமாட்டாங்க. ஏன்னா மேம் கண்ட்ரோல்லே ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் வந்து வச்சுருப்பாங்க. நானே என் தங்கச்சி அப்படியே கோயிலெலாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கோயிலெல்லாம் உள்ள நட வந்து சாத்திட்டாங்க. நம்ம வந்த டைமுக்கு கோயில் நட சாத்திட்டாங்க. ஃபுல்லாக வெளியெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு ஒரு எட்டரை மணி அப்படிங்கிறப்ப ப்ரோக்ராமுக்கு வந்து உக்காந்தாச்சு. சலங்கை பூஜை முடித்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஆகுது. ஒரு ஒன் மந்த் கேப்லேயே வந்து ஒரு ரெண்டு புதுப்பாட்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க.
சலங்கை பூஜை முடித்து வந்து வெளியே வந்து ஆடுற ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது. ரொம்ப பெரிய ஸ்டேஜில் தான் வந்து பாப்பா வந்து ஆடினா. கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஒரு வழியாக நல்லபடியாக வந்து ஆடி வந்து முடிச்சிட்டா. ஆடி முடித்து வெளியே வந்தோன்னே அவ்வளோ ஹாப்பி. பயந்துக்கிட்டே இருந்தாள் உள்ளுக்குள்ளே கரெக்டாக ஆடிடுவோமான்ட்டு. நல்லபடியாக ஆடி முடிச்சுட்டு வந்துட்டா. வெளியே வந்ததுக்கப்புறம் கோயிலே நின்று ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கோயிலேருந்து நம்ம மறுபடியும் மண்டபத்துக்கு வந்து ஒரு பத்தரை மணிங்கிறப்ப மண்டபத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இனிமேட்டு தான் வந்து ரிட்டன் ஊருக்கு கிளம்பணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.